ஓம் சாய்ராம் நமக. saibaba வை நம்புங்கள், பொறுமையாக இருங்கள். உங்கள் எல்லா பிரார்த்தனைகளுக்கும் பரிபூரணமாக உங்களுக்கு பக்தி கிடைக்கும், அதற்கான பதிலும் கிடைக்கும். இனி நீ மகிழ்ச்சி பாதையில் செல்ல இருக்கிறாய். உன் கர்மா முடிந்துவிட்டது. வாழ்வில் நீ சந்திக்கும் சூழ்நிலைகள் எதுவாயினும் மகிழ்ச்சியோ துன்பமோ அது சமமாக பாவிக்கும் மனப்பக்குவத்துடன் நீ இருந்தால் உன் மனதில் தேவையில்லாத கற்பனைகளும் குழப்பங்களும் வராது. இதுவரை நீ தோற்றதையும் நம்பிக்கை இழந்ததையும் ஒரு அனுபவமாக எடுத்துக்கொள். நீ வாழ்க்கையில் முன்னோக்கி செல்ல அது நிச்சயம் உனக்கு உதவி புரியும். உனக்கான நேரம் வரும் வரை காத்திரு. நீ வெற்றி பெறுவாய், வேண்டியதை கிடைக்கப் பெறுவாய். நாளை நல்ல நாளின் ஆரம்பம். உனது வாழ்க்கையில் நல்ல நாள் துவங்கப் போகிறது. கவலை கொள்ளாதே. உன் சாய் நான் இருக்கிறேன். உன் அப்பா உனக்காக நான் இருக்கும்போது நீ ஏன் கவலை கொள்கிறாய்? உன்னை யார் என்ன சொன்னாலும் சரி, செய்தாலும் சரி, உனக்காக நான் காத்திருக்கிறேன். யார் உன்னை புண்படுத்தினாலும் எதற்காகவும் நீ தயங்காதே, கலங்கவும் செய்யாதே. நான் எல்லாத்தையும் கவனித்து கொண்டேதான் இருக்கிறேன். நான் இருக்கும்போது நீ கவலை கொள்ளாதே. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. அனைத்தும் நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக நம்பு. நான் இருக்கிறேன். சாய்ராம் நமக என்று உன் மனதில் நினைத்துக்கொள். உன் கண்முன்னே நான் வந்து நிற்பேன். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும். இனி கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன். உன் அப்பா நான் இருக்கும்போது உனக்கு என்ன கவலை? உங்கள் எண்ணங்களிலேயும் சந்தேகங்களையும் ஒதுக்கி வைக்கவும். மற்றவர்களின் ஆலோசனையை பெற்று அதன்படி செயல்படு. நான் இருக்கும்போது எதற்காகவும் கலங்காதே என் தங்கமே. கடவுள் உனக்கு கஷ்டங்களை தரும்போது கலங்காதே. அவர் உனக்கு கஷ்டங்களை தருவது உன்னை சோதிக்க அல்ல. உன்னை சுற்றி எத்தனை பொய் உறவுகள் உன்னை உள்ளன என்பது உனக்கு உணர்த்ததான் என்பதை நீ கட்டாயம் புரிந்து கொள்ள வேண்டும். இனி உன் வாழ்க்கையில் அற்புதங்கள் பலவற்றை காண்பாய். அதை நினைத்து சந்தோஷமாக நீ வாழத்தான் போகிறாய். எப்பொழுதும் நானே கதி என்று நீ இருக்கும்போது எப்படி உன்னை கைவிடுவேன்? இது நாள் வரை நீ வாழ்ந்த வாழ்க்கையில் துக்கமும் துயரமும் சந்தர்ப்ப சூழ்நிலைகளும் தவறாகவே அமைந்தது. எல்லாமே நான் அறிவேன். இப்பொழுது எல்லாவற்றையும் நான் மாற்றி அமைத்து உனக்கு சந்தோஷத்தை கொடுப்பதற்காகத்தானே இந்த தீபத்தை தொட சொன்னேன். இந்த தீப ஒளியானது உன் வாழ்க்கை முழுவதும் வரப்போகிறது. உன் வாழ்க்கை வசந்த காலமாக இருக்கப் போகிறது என் செல்லமே. நீ நிற்பதும் நடப்பதும் என் செயலாகவும் என உணரப்போகிறாய். உன் வாழ்க்கை எல்லாம் மாறப்போகிறது.
என் செல்லமே, இன்னும் சற்று காத்திருந்தால் போதும். எல்லாவற்றிற்கும் உரிய நேரம் இருக்கிறதல்லவா? அவசரப்படுவதால் உன் நிம்மதிதான் தொலையுமே தவிர வேறு எதுவும் உனக்கு கிடைத்து விடாது. அதை நீ மனதில் கொள். நீ பொறுமையாக காத்திரு. இத்தனை நாட்கள் நீ காத்திருப்பதற்கும் கஷ்டப்பட்டிருப்பதற்கும் பலனை இப்பொழுது மிக பெரிய அளவில் பெறப்போகிறாய் என் செல்லமே. உன் மனதில் பாரமோ அல்லது பயமோ ஏற்பட்டால் நீ நாமத்தை உச்சரித்தால் போதும். எல்லா துயரங்களிலும் இருந்தும் நீ மீண்டு வருவதற்கு நான் நல்ல வழிகளை காட்டுவேன். அவசரப்பட்டோ உணர்ச்சி வசப்பட்டோ அல்லது பதற்றமாகவோ நீ எதை செய்தாலும் அது வேறொன்றாக மாறிப்போகுமே தவிர நீ நினைத்தாற்போல் இருக்காது. அதற்கு பதிலாக பொறுமையாக இருந்து என்னை நினைத்து வழிபட்டால் எல்லாம் மாறும். இந்த மாதிரியான போதனைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.